அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்தின் கடைசி நாள். நாளைக்கு அனைவரும் புத்தாண்டு சிறப்பாக கொண்டாடி அனைவரும் தங்களுடைய வாழ்க்கையில் மென்மேலும் உயர என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த வீடியோ எதனால் எதுக்காக போடுறோம் அப்படின்னா, புத்தாண்டை நம்ம நார்மலாக எப்படி கொண்டாடுறோம், இத்தனை வருடமும் நான் பார்த்து நானும் கொண்டாடி இருக்கிறேன், மற்றவர்கள் கொண்டாடி எதுவும் பார்த்துருக்குறேன். இந்த ஆண்டு என்னுடைய புத்தாண்டு என்னுடைய சிந்தனைகள் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி இருக்குது. ஸோ அதை உங்களோட பகிர்ந்துக்கிறலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ நான் போடுறேன். எதை பற்றினதாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆத்மா இந்த மனித உடல் எடுத்து ஒரு பிறவி எடுக்குது அப்படின்னா, சென்ற பிறவியில் தான் செய்த பாவங்களை கழிப்பதற்காகவும், போன பிறவியில் ஏதோ ஒன்று ஆசைப்பட்டு அதை தன்னால் நிறைவேற்றி கொள்ள முடியாமல் இருக்கக்கூடிய காரணத்தினாலும், அந்த விருப்பங்களை அடைய முடியாத காரணத்தினாலும் அது மறுபிறவி எடுத்து இந்த பிறவியில் அதற்கு உண்டான வேலைகளை செய்கிறதுக்காக தான் பிறவி எடுக்குது. ஸோ ஆனால் நம்ம பிற பிறக்கும்போது என்ன காரணத்துக்காக பிறக்கிறோமோ அப்படின்றது அந்த காரணங்களை வந்து மறைச்சு நம்ம மறந்து இங்கே வரும்போது புதுசு புதுமையாக பிளாங்காக வர்றோம். எதுவுமே இல்லை. இங்கே நம்மளுக்கு நம்மை சுற்றி இருக்கக்கூடிய சமூகத்தில் எப்படி இருக்குதோ அதை பார்த்து நமக்கு என்ன ஆசை வருதோ அதை நம்ம அதை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். என்ன நோக்கத்திற்காக வந்தோம் அப்படின்றத விட்டுட்டு வேறு ஏதோ நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஓகே, இது இதை பற்றின இன்னும் நிறைய விளக்கங்கள் இருக்குது. நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய காணொலிகள் அது என்னன்னு பார்ப்போம். முக்கியமாக இந்த புத்தாண்டு த சமயத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, போன வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பத்தொன்று டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நாம் என்னென்ன நல்ல விஷயங்கள் செய்திருக்கோம், என்னென்ன மாதிரியான மக்களுக்கு மக்களுக்குன்னா அடுத்தவர்களுக்கு, தன்னை சார்ந்தவர்களுக்கும் தனக்கு சம்பந்தம் இல்லாதவர்களுக்கும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் நம்ம ஏதோ ஒரு நல்ல விஷயம் செஞ்சுருக்கோமா அப்படின்னு யோசித்து பார்க்கணும். அடுத்தது நம்மளுக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ தொடர்பில் இருப்பவங்களுக்கு என்னென்ன மாதிரியான தீங்குகள் செய்திருக்கிறோம். அது இல்லாமல் நாம் அன்பு இல்லாமல் கருணை இல்லாமல் சில காரியங்கள் செய்திருப்போம். ஏதோ ஒரு பதட்டத்திலேயோ அல்லது வந்து தேவையின்பாலோ அல்லது ஏதோ ஒரு காரணத்துக்காகவோ சில தவறுகள் நம்ம செய்திருப்போம். அந்த தவறுகள் தொடர்ந்து நீடிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த வருஷத்தில் நம்ம முயற்சி பண்ணி மேலும் நம்மளுடைய பாவ கணக்குகளை அதிகப்படுத்தி கொள்ளாமல் குறைப்பதற்கு உண்டான வழிகளை தேடுவதற்கு உண்டான ஒரு நாளாக இந்த முப்பத்தொன்று பன்னெண்டு அதாவது டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இது ரொம்ப அடுத்த வருடம் இன்னும் ரொம்ப புதுமையானதாகவும் ரொம்ப பயனுள்ளதாகவும் நம்மளுடைய நம்மளுடைய வாழ்க்கைக்கு அமையும். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொடர்ந்து நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில் உணர்ச்சி வசப்பட்டு பல காரியங்களை செய்கிறோம். அதற்கு பல காரணங்களும் சொல்கிறோம். அதற்கு நம்மை சார்ந்தவர்களும் ஒரு சில காரணங்களாகவும் இருக்கிறாங்க. நம்மளுடைய ஆசைகள், நம்மளுடைய தேவைகள் அதுவும் சில காரணங்களாக இருக்குது. இதனால் தொடர்ந்து நம்ம வந்து பயணிச்சுக்கிட்டே இருக்கிறோம். அதில் சில நல்ல காரியங்கள் செய்கிறோம், சில தீய காரியங்கள் செய்கிறோம், சில பாவ செயல்கள் செய்கிறோம், சில தெரிஞ்சு செய்கிறோம், சில தெரியாமல் செய்கிறோம். தெரிஞ்சோ தெரியாமலோ எப்படி செஞ்சாலும் செஞ்சது நம்ம தான். அதற்கு உண்டான பாவம் நம்ம நம்ம கணக்கில் தான் சேரும். அதை நம்ம தீர்த்து தான் ஆகணும். அதற்குண்டான தண்டனையை நாம் அனுபவிச்சு தான் ஆகணும். அது யாருனாலையும் மாற்றவே முடியாது. அதற்கு எந்த ஒரு பரிகாரங்களோ தெய்வமும் துணையும் வராது. கண்டிப்பாக நாம் செய்த பாவத்திற்கு நாமே பொறுப்பேற்கணும். அதுதான் முக்கியம். அது வந்து தொடர்ந்து நம்ம அதிகப்படியான பாவங்களை செஞ்சுக்கிட்டே போகும்போது என்னென்னா, வாழ்க்கையில் தொடர்ந்து துன்பங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அடுத்தடுத்த பிறவிகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து துன்பங்கள் செஞ்சுக்கிட்டே இருப்போம். திரும்ப திரும்ப தொடர்ந்து பல தீய செயல்களை செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஏன்னா நம்ம செய்கிறது சரியா தவறா அப்படின்னு நமக்கு நல்லா தெரிஞ்சாலும் சில காரணங்களுக்காக அதை நம்ம செஞ்சிடுறோம்.
அதுக்கப்புறம் இது நம்ம தப்பு தான் செஞ்சுருக்கோன்றது கூட அதை பற்றி யோசிக்கிறது கிடையாது. நம்ம அடுத்தடுத்த நிகழ்வுகளை நோக்கி நம்ம பயணம் பண்ண ஆரம்பிச்சிடுறோம். ஸோ இந்த ஒவ்வொரு வருடத்தின் கடைசி நாளையும் நம்மளுடைய இந்த முழு வருடம் கடந்து வந்திருக்கோம் இல்லைங்களா? இதில் நாம் என்ன மாதிரியான காரியங்கள்லாம் செஞ்சோம், இதை எப்படியெல்லாம் தவிர்த்திருக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு செல்ஃப் ரியலைசேஷன், சுய விசாரம் பண்ணோம் அப்படின்னு கேட்டோம்னா பண்ணணும்னா அடுத்த வருடத்தில் இந்த மாதிரியான நிகழ்வுகளில் இருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு நிறைய வழிவகைகள் நமக்கு கிடைக்கும். இந்த புத்தாண்டின் போது என்னென்ன மாதிரியான நல்ல காரியங்கள்லாம் செய்யலாம், என்னென்ன மாதிரியான செயல்களை நாம் தவிர்க்கலாம், என்னென்ன மாதிரியான புதுவிதமான செயல்களை நம்ம செய்யலாம், நம்மளுடைய வாழ்க்கை முன்னேற்றத்திற்கும் நம்மோடு சார்ந்தவர்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்திற்கும் நாம் எந்த மாதிரியான வேலைகளை செய்யலாம், என்ன மாதிரியான பாதையில் சென்றால் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றதெல்லாம் யோசித்து ஒரு முடிவெடுத்து அதை ஒன்றாம் தேதியிலேருந்து செயல்படுத்த ஆரம்பிக்க ஆரம்பிக்கிறதுக்கு நம்ம ஒரு முடிவெடுக்கலாம். இது இந்த காணொலியை குழந்தைகளோட பெற்றோர்கள் பார்க்கும் பட்சத்தில் உங்களுடைய குழந்தைகளுக்கு இதை இந்த மாதிரி செய்ய சொல்லி அவங்களுக்கு சில யோசனைகளை குழந்தைகளாக இருக்கும்போது வந்து அதை கொஞ்சம் பழக்கப்படுத்துனீங்க அப்படின்னா அவர்களுடைய வாழ்க்கை பல மடங்கு உயர் உயர்வானதாக இருக்கும். அவர்களுக்கு மட்டும் பயனளிக்காமல் இந்த உலகத்திற்கே ரொம்ப பயனுள்ளவர்களாக இருப்பாங்க. அவர்களுடைய செயல்களும் மாறும், அவர்களுடைய எண்ணங்கள் எல்லாமே மாறும். ஸோ இதுதானே நம்ம ஒரு பேரண்ட்ஸை நம்ம செய்ய வேண்டிய கடமை என்ன? மகனை நாம் பெற்றெடுத்து அவர்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு சில நல்ல விஷயங்களை செய்ய வைக்கிறதுனா ஒரு நல்ல பெற்றோரோட கடமையாக இருக்க முடியும். ஸோ அதை நோக்கி நம்ம பயணம் பண்ணுவோம். பல தேவையற்ற செயல்களை செய்கிறத முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துட்டு மனம் மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களையும் அது நல்ல விஷயங்களாகவும் அது எல்லோருக்கும் பயனளிக்கும் விஷயங்களாகவும் இருந்தது அப்படின்னா எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை நோக்கி நம்ம இந்த வருடத்திலிருந்து இனி வருடம் இனி வரும் எல்லா வருடங்களிலும் நாம் வருடத்தின் கடைசி நாளில் அந்த வருடத்தின் மொத்த அறுப முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களில் நாம் என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சோன்றதை நம்ம கொஞ்சம் நினைவு கூர்ந்து, அதில் தவறான விஷயங்களை இனி வரும் காலங்களில் செய்யாமல் இருப்பதற்காக ஒரு முடிவை எடுத்து, இனி நாம் செய்ய வேண்டிய காரியங்களில் நல்ல காரியங்களை எப்படி செய்யலான்றது ஒரு முடிவெடுத்து புத்தாண்டை இனிதே நம்ம துவங்கலாம். அதற்கு நிறைய வாழ்த்துக்கள்லாம் சொல்லுவாங்க, புத்தாண்டு வாழ்த்துக்கள் அதெல்லாம் சொல்லுவாங்க. அந்த வாழ்த்துக்களை எல்லாம் நீங்கள் உங்கள் முடிவெடுத்ததற்காக உங்களுக்கு பெஸ்ட் ஆஃப் லக் சொல்கிறத அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. அது ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை செஞ்சோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய வாழ்க்கை மேன்மேலும் உயர்ந்த நிலைக்கு நம்ம போவோம். அந்த உயர்ந்த நிலைக்கு நம்ம போகும்போது நம்மளுடைய ஆத்மாவும் மன மகிழ்ச்சியோடு அது அதனுடைய இயல்புலேயே அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். நம்மளால் மீதம் இருக்கக்கூடிய சொற்ப காலங்களிலும் நிறைய நல்ல விஷயங்கள் செய்து அனைவருக்கும் பயனுள்ளவர்களாக வாழ்ந்து இறைவனடி சேர்வோம் என்று கூறிக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த காணொளியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.